வணக்கத்துடன் PEPPER AND SALT NEWS என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். நேற்று புத்த சிலையை வைத்த விடயம் ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி கொண்டிருந்தது. கண்டிப்பாக அது சார்ந்த ஒரு சில பதிவுகள் வெளியிட வேண்டும் என்கின்ற ஆவலும் மனதிற்குள் இருந்தன. ஆனால் உடல்நிலை அதற்கு ஒத்துழைக்காத காரணத்தினால் நேற்று காணொலி எதுவுமே நான் வெளியிடவில்லை. இன்று அது சார்ந்த சில செய்திகளோடு உங்களை நான் சந்திக்கலாம் என்கின்ற நிலைப்பாட்டில்தான் இன்று இந்த காணொலியில் உங்கள் முன்னால் நான் அமர்ந்திருக்கின்றேன். குறிப்பாக இன்று நாடாளுமன்றத்தில் ஜனாதிபதி அனுரா அவர்கள் எடுத்து வைத்திருக்கக்கூடிய கருத்து, நீதிமன்றம் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் புத்தர் சிலை வைத்த இடத்தில் இருக்க வேண்டும், அதில் வேறு எந்த விதமான கட்டுமான பணிகளும் நடைபெறக்கூடாது. எங்கள் ஆட்சியாளர்கள் மீது கடுமையான விமர்சனத்தை வைத்து பார்த்தார்கள், எங்களுக்கு எதிரான செயல் வடிவங்களை கையில் எடுத்துக்கொண்டு பயணித்தார்கள், அதுபோல எங்களை எப்படியாவது வீழ்த்த முடியுமா என்று பார்த்தார்கள், எதுவுமே நடைபெறவில்லை. இந்த சூழலில் அவர்கள் இனவாதத்தை கையில் எடுத்துக்கொண்டு அதற்கான முயற்சிகள் எடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் நாங்கள் ஆட்சியில் தொடர்கின்ற அந்த ஒவ்வொரு நிமிடமும் மீண்டும் இனவாதம் தலைதூக்காதபடி எங்களுடைய செயல்பாடுகள் இருக்கும் என்று இன்று நாடாளுமன்றத்தில் அறிவித்திருக்கின்றார். இந்த புத்த சிலையை மையப்படுத்தி நடந்திருக்கக்கூடிய விடயத்தின் பின்னணியில் இருக்கக்கூடிய ரகசியங்கள் என்ன? இது திட்டமிட்டு ஒரு இனவாதத்தை உருவாக்குவதற்கான ஒரு களம் ஏற்பட்டு இருக்கிறதா? இன்று தேரர் ஒருவர் அதே திரிகோணமலைக்கு சென்று காவல்துறை அதிகாரிகளையும் மற்றவர்களையும் அவர் குறைவாக மதிப்பிட்டு கரைத்திட்டிருக்கக்கூடிய விடயமும், எங்களுடைய மண்ணில் எங்களுடைய சிலைகளை வைப்பதற்கு, எங்களுடைய அடையாளங்களை வைப்பதற்கு யார் தடை செய்ய முடியும் என்று அவர் எழுப்பியிருக்கக்கூடிய கேள்விகளும் அதிரலைகளை ஏற்படுத்தி கொண்டு இருக்கின்றன. இந்த சூழலில் பாராட்டுகளும் பலருக்கு குவிந்த வண்ணம் இருக்கிறது. குறிப்பாக நாடாளுமன்றத்தில் இந்த விடயங்களை மையப்படுத்தி மிக ஆளுமையாக கருத்துக்களை பதிவிட்ட சாணக்கியன் அவர்களை அனைவருமே வியந்து பார்க்கிறார்கள். அதுபோலத்தான் தனக்கு நேரம் கிடைக்கவில்லை என்கின்ற அந்த சூழலிலும் கிடைத்த சில மணி நிமிடத்திற்குள் அல்ல சில வினாடி துகில்களுக்குள் தன்னுடைய அந்த கருத்தை அழுத்தமாக பதிவிட்ட வைத்தியர் அர்ஜுனா அவர்களையும் பார்க்க வேண்டியதிருக்கிறது. இங்கு சாணக்கியன் அவர்கள் அந்த புத்தர் சிலை வைத்த விடயத்தில் அவர் நாடாளுமன்றத்தில் எடுத்து வைத்த அந்த கருத்துகள் உண்மையிலே அது அனைவரையுமே ஏற்க வைத்திருக்கிறது என்பதுதான் நிஜம். அதுபோல வைத்தியர் அர்ஜுனாவிற்கு பேசுவதற்கான நேரம் இல்லை. ஆனால் அவர் தனக்கு எப்படியாவது ஒரு நிமிடம் கிடைக்கும் என்கின்ற களத்தில் அந்த ஒரு நிமிடத்தில் தன்னுடைய கருத்துக்களை பதிவிட்டிருக்கிறார்.
தொடர்ச்சியாக தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களிடம் ஒரு இணக்கம் இல்லை, ஒரு பிரிவினை களத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள், ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கோணத்தில் தங்களுடைய முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற கருத்துகள் பரவலாக பேசப்பட்ட சூழலில் இந்த புத்தர் சிலை விவகாரம் அனைவரையுமே ஒன்றிணைத்திருக்கிறது என்பதைத்தான் நம்மால் பார்க்க முடிகிறது. அங்கு கருத்து வேறுபாடுகள் இல்லை, தமிழர் என்கின்ற அந்த அடையாளம்தான் மேலோங்கி இருந்தது. இந்த புத்தர் சிலை மீண்டும் அந்த இடத்தில் கொண்டு வைத்து விட்டார்கள் என்பதை மையப்படுத்தி ஒரு இளைஞர் ஒருவர் வெளியிட்டிருந்த காணொலி கூட பரபரப்பை ஏற்படுத்துவதாக இருந்தன. இன்பராசா அவர்கள், அதாவது கந்தசாமி இன்பராசா அவர்கள் ஒரு காணொலி தொகுப்பை வெளியிட்டிருந்தார். அந்த காணொலியில் கூட அந்த இளைஞருடைய கருத்துக்களை மையப்படுத்தி அவர் கருத்துக்களை வெளியிட்டிருந்த ஒரு களத்தை பார்க்க முடிகின்றது. அதுபோல இதுவரை வைத்தியர் அர்ஜுனாவை மையப்படுத்தி எதிர்கருத்துக்களை பதிவிட்டு கொண்டவர்கள் உண்டு. வைத்தியர் அர்ஜுனாவுடைய செயல்பாடுகள் மீது விமர்சனங்கள் வைத்தவர்கள் உண்டு. ஆனால் தற்பொழுது வைத்தியர் அர்ஜுனா அவர்களுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை அனைவரும் எடுக்கக்கூடிய ஒரு களத்தையும் நம்மால் பார்க்க முடிகின்றது. வைத்தியர் அர்ஜுனா நாடாளுமன்ற பதவி விலக வேண்டும், விலகப் போகிறேன் என்று அறிவித்திருக்கிறார் என்கின்ற செய்தி, அதாவது என்னால் நீங்கள் எங்களை அங்கீகரிக்காத பட்சத்தில் அல்லது எங்களுடைய அரசியல் களங்களை ஏற்றுக்கொள்ளாத பட்சத்தில் இந்த செயல்பாடுகளை நாங்கள் எப்படி முன்னெடுத்து செல்வது, அப்படி என்றால் இந்த அரசியல் களம் தேவையற்றது என்று வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் எடுத்து வைத்த கருத்துக்கு கூட பல எதிர்ப்புகள் பதிவாகி இருக்கின்றன. வைத்தியர் அர்ஜுனா தேவையான ஒரு நபராக இருக்கிறார் என்று வைத்தியர் அர்ஜுனாவை யார் யார் எதிர்த்தார்களோ அவர்களே வைத்தியர் அர்ஜுனாவுடைய செயல்பாடுகளை அங்கீகரிக்கக்கூடிய ஒரு களத்தை நம்மால் பார்க்க முடிகின்றது. அதுபோல பல ஊடகங்கள், இணையதளங்கள் வைத்தியர் அர்ஜுனாவிற்கு எதிரான ஒரு கருத்தியலை பதிவு செய்து கொண்டிருந்தார்கள். ஆனால் அவர்கள் கூட வைத்தியர் அர்ஜுனாவை ஏற்றுக்கொள்ளக்கூடிய, அதாவது அவருடைய செயல்பாடுகளை அங்கீகரிக்கக்கூடிய ஒரு களங்களை நம்மால் பார்க்க முடிகின்றது. தற்பொழுது இந்த புத்தர் சிலையை மையப்படுத்தி என்ன அரசியல் நடக்கிறது, இந்த அரசியலின் பின்னணியில் ஏன் வேகமாக பல அந்த சிங்களத்தை சார்ந்தவர்கள் முன்னெடுக்க வேண்டும்? காரணம், தற்பொழுது உள்ள சூழலில் தமிழர்களுக்கு எதிரான ஒரு பிரச்சனையை உருவாக்குவதற்கான களத்தை எப்படி கொண்டு வருவது என்கின்ற விடயம் அறியாத கோணத்தில் இருக்கக்கூடிய காரணத்தினால் அதற்கு ஏதாவது ஒரு வழி தென்பட வேண்டும் அல்லது ஒரு வழியை உருவாக்க வேண்டும் என்கின்ற களத்தில் எடுத்து வைத்திருக்கக்கூடிய செயல்பாடுகளால் தான் இந்த புத்தர் சிலையை மையப்படுத்திய விடயத்தை பார்க்க முடிகிறது.
திட்டமிட்டு தடுத்து நிறுத்தப்பட்ட இடத்தில் திட்டமிட்டு மீண்டும் அந்த புத்தர் சிலையை கொண்டு வந்து வைக்கிறார்கள் என்றால் அது ஒரு இனவாதத்தை தூண்ட வேண்டும் என்பதை விட தமிழ் இளைஞர்களை கோபம் செய்ய வேண்டும், கோபப்பட செய்ய வேண்டும். அதன் அடிப்படையில் தமிழ் இளைஞர்கள் திரண்டு எழுவார்கள். சட்டத்தின் அடிப்படையில் அவர்களை சிக்க வைத்து மீண்டும் பயங்கரவாத தடை சட்டம் இவைகளை தீவிரப்படுத்த வேண்டும் என்கின்ற களத்தில் எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு நகர்வுகளாக இதை பார்க்க முடிகிறது என்றுதான் பெரும்பாலானவர்கள் குறிப்பிட்டிருக்கக்கூடிய கருத்துகளில் நம்மால் பதிவிட அதை பார்க்க முடிகின்றது. எனவேதான் கொஞ்சம் பொதுவாக பேசிய தலைவர்கள், அதாவது இன்னும் நாம் மக்களை இழந்துவிடக்கூடாது அல்லது அந்த கோபக்கணைகள் மக்களை இழக்கக்கூடிய களத்திற்கு கொண்டு சென்றுவிடக்கூடாது என்பதை உணர்ந்திருக்கக்கூடிய தலைவர்கள் இளைஞர்களை அமைதிப்படுத்திய கருத்துக்களை பதிவிட்டதும், இந்த புத்தர் சிலை வைக்கக்கூடிய இடத்திலிருந்து அதை எப்படி அப்புறப்படுத்துவது என்கின்ற முயற்சிகளை சட்டத்தின் ரீதியாக எடுப்பதற்கான வழிகளை எடுக்கலாம் என்கின்ற நிலைப்பாடுகளை முன்னிலைப்படுத்திய களங்களையும் நாம் ஒரு சேர பார்க்க முடிந்தது. ஒட்டுமொத்தமாக இந்த 2 நாட்களும் மிகப்பெரிய பரபரப்பை உருவாக்கி இருக்கிறது இந்த புத்தர் சிலை விவகாரம். ஆனால் இன்று நாடாளுமன்றத்தில் பேசிய அனுரா அவர்கள் இதற்கு ஒரு முடிவை எடுத்து வைத்திருக்கிறார் என்கின்ற கணக்கீட்டில் பார்க்க முடிந்தால் கூட இந்த முடிவிற்கான பின்னணியில் இருக்கக்கூடிய விடயங்கள் அமைதியாக கடந்து விடுமா, அல்லது இதுபோன்ற விடயங்களை மீண்டும் மீண்டும் தமிழர் பகுதிகளில் கொண்டு வந்து ஒரு பெரிய பிரச்சனைகளை உருவாக்கி தமிழர்களை சிக்கலில் மாட்ட வைக்கக்கூடிய களங்களை எடுப்பதற்கு இதுபோன்ற சதிகள் மீண்டும் அரங்கேறுமா என்கின்ற கேள்விகளும் எழும்புகின்றன. ஆனால் தற்பொழுது மக்களை பொறுத்தமட்டில் தமிழ் தலைவர்கள் ஒன்றிணைந்து நிற்கக்கூடிய காட்சிகள் வியப்பாக இருந்தது என்பதை விட இந்த ஒற்றுமையைத்தான் நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லக்கூடிய களங்களாக இருந்தது என்பதுதான் நிஜம். நன்றியுடன் இன்பம்.